ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சுவையான ஈரல் குழம்பு செய்ய போகிறோம். இது இட்லிக்கு தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். சுவை ஃபேக்ட்ரி சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வந்து இது எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். அதுக்கு நான் மல்லி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். பூண்டு பல் வந்து ஒரு எட்டு பல் எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். அடுத்து வந்து சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சதில் ஒரு கைப்பிடி எடுத்து அதையும் இது கூட போட்டுக்கிடுவோம். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டுட்டு இதை வந்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அடுத்து வந்து நம்ம ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிடுவோம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டு செய்யும் பொழுது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுந்து போட்டுக்கிறேன். கடுகு உளுந்து போட்டுட்டு அப்புறமா வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டுட்டு இது வந்து நல்லா பொரியட்டும். கடுகு வந்து நல்லா பொரியணும், சோம்பு கடுகு. இப்போ வந்து நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கிடுவோம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போடும்போது ஈரல் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம அரைச்சி வச்சோம்ல பேஸ்ட்டு, அதையும் போட்டுக்கிடுவோம். இதை எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து மட்டன் மசாலா வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஆமாம் மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இந்த மாதிரி நல்லா வதக்கி அந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மசாலா வடையெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ இந்த டயத்தில் வந்து நம்ம கால் கிலோ ஈரல் வந்து எடுத்து நல்லா உப்பு மஞ்சள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு மூணு தடவை, அதையும் போட்டுக்கிடுவோம். இந்த ஈரலை வந்து அப்படியே நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த மசாலா ஈரல் எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வரட்டும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கிடுவோம். நம்ம குழம்பு எவ்வளவு தேவையோ அந்த அளவு தண்ணி விட்டுக்கிடுவோம். தண்ணி விட்டுட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ வந்து ஈரல் வந்து நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும்.
இப்போ வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது ஈரல். அந்த மசாலா பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இது வந்து ஈஸியாக டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த குழம்பு ரெடி பண்ணிடலாம். டிப்பனுக்கு, சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஈரல் வந்து நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் மேலே ஈரல் வேக வைக்கக்கூடாது, காடாயிரும். இப்போ வந்து மல்லித்தழையை தூவிக்கிடுவோம். தூவிட்டு இதை நல்லா ஒரு தடவை இன்னொரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து ஈரல் குழம்பு வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிடுவோம். இப்போ ஈரல் குழம்பு, சுவையான ஈரல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சுவை ஃபேக்ட்ரி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.